ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு சிறுகதை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலத்துல மேகங்களுக்கு மேலே சொர்க்கத்துல லியோரா அப்படிங்கிற ஒரு சிறிய தேவதை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சிறிய தேவதைக்கு வெள்ளி நிறமான சிறிய ரெக்கைகள் இருந்துச்சாம். ஜொலிக்கக்கூடிய கண்களும் காச்சோசை போன்ற சிரிப்பும் அந்த தேவதை கிட்ட இருந்துச்சாங்க. ஒரு நாள் இரவு பூமியினுடைய மேல் வானை ஒளிர செய்யக்கூடிய ஒரு மாபெரும் நட்சத்திரம் ஒன்று திடீரென காணாம போயிட்டாங்க. இதனால மற்ற நட்சத்திரங்களும் மெது மெதுவா மங்க தொடங்கிட்டான். என்ன செய்யறதுனே தெரியாம எல்லா தேவதைகளும் ஒன்று கூடி கவலையா பேசிக்கொண்டு இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம வானமும் குளிர்ந்தும் ரொம்பவே சோகமாவும் காணப்பட்டுச்சாம். என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த எல்லா தேவதைகளும் பேசிக்கொண்டு இருக்கும்போது எப்படியாவது அந்த தொலைந்து போன நட்சத்திரத்தை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் யார் போறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமா இருந்திருக்கு. அந்த சமயத்துல இந்த லியோ குட்டி தேவதை இருக்குதல்லவா, நிமிர்ந்து பார்த்து தைரியமா சொன்னாங்களாம், நான் போய் அந்த தொலைந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சு கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் மூத்த தேவதைகள் எல்லாருமே சிரிச்சாங்களாம். அது உன்னால முடியாது சின்ன குட்டி தேவதையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த லியோரா அப்படிங்கிற குட்டி நட்சத்திரம் என்ன சொல்லிருக்கு தெரியுமா? சிறிய ரெக்கைகளும் வெகு தொலைவுக்கு பறக்க முடியும் அல்லவா, நான் கண்டிப்பாக போய் இந்த மறைந்த நட்சத்திரத்தை அழைத்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களாம். இந்த லியோரா நட்சத்திரம் வந்து ஒளிரக்கூடிய அந்த புயல்களை கடந்தும் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலவுகளை கடந்தும் வானத்தின் ஓரம் வரை போய் தேடி பார்த்திருக்காங்கங்க. ஆனா அந்த தொலைந்து போன நட்சத்திரம் வந்து ஒரு மேகத்தினுடைய பின்னாடி ரொம்பவே சோகமா ஒளியற்று போய் மங்கிய நிலையில காணப்பட்டுச்சாம். உடனே லியோரா கேட்டிருக்கா, நீ ஏன் இப்படி சோகமா இங்க வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டலாம். அதுக்கு அந்த நட்சத்திரம் சொல்லியிருக்கு பாருங்க, நான் என்ன செய்யறது, என்னுடைய ஒளி இந்த பூமியில இருக்கக்கூடிய யாருக்குமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலையா பதில் சொல்லிச்சான். உடனே இந்த குட்டி தேவதை அந்த நட்சத்திரத்தோட அருகில் அமர்ந்து பூமியில நிகழக்கூடிய அழகான நிகழ்ச்சிகளை காமிச்சிருக்குங்க. அதுல வந்து ஒரு குழந்தை வந்து நாய்க்குட்டிக்கு உணவு கொடுக்கிறது, அதுக்கப்புறமா ஒரு சிறுமி வந்து மூதாட்டியை சாலையை கிடக்க உதவுற செயல், அதுக்கப்புறமா ஒரு சிறுமி வந்து தன்னுடைய பிறந்த நாளுக்கு மரங்களை நடுது, இப்படி எல்லாத்தையுமே அந்த நட்சத்திரத்துக்கு காட்டியிருக்கு. இதெல்லாம் பார்த்த நட்சத்திரம் மெதுவா ஒளிர தொடங்கிச்சான். அதுக்கப்புறமா இன்னும் பிரகாசமா ஒளிர ஆரம்பிச்சுதான். மட்டும் இல்லாம நீங்கள் எல்லாருமே ஒளிரும் போது மக்களுக்கும் நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த குட்டி தேவதை. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அந்த நட்சத்திரம் தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டு அந்த குட்டி தேவதைக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுதாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வானத்திற்கு திரும்பி சென்றாங்களாம். இரவு வானம் மிகவும் பிரகாசமா ஒளிர்ந்து கொண்டு இருந்துச்சாங்க. மட்டும் இல்லாம யாராவது இருள்ல தவிக்கக்கூடிய சமயங்கள்ல வந்து இந்த நட்சத்திரங்களினுடைய ஒளிகளின் வழியே ஒரு மென்மையான குரல் ஒன்று கேட்குமா. இதனால அது வந்து பயத்தை வெளிப்படுத்தாம தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துச்சாங்க. மட்டும் இல்லாம சிறிய ஒளியினாலும் உலகம் பிரகாசிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த லியோரா அப்படிங்கிற குட்டி தேவதை வந்து அந்த நட்சத்திரத்துக்கு நினைவுபடுத்திருக்காங்கங்க.
சரி, இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.